பெற்றதாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பால் நினைந்துட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பில ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கெழுந்தருளுவது இனியே, எங்கு எழுந்து அருளுவது இனியே. அன்பார்ந்த சான்றோர் பெருமக்களே, தமிழகத்தின் நெஞ்சாங்கொலை என்று போற்றப்படுகிற திருச்சிராப்பள்ளியிலே அகிலாண்ட நாயகியாக இருக்கின்ற அன்னையின் அருள் ஆலயத்தின் முன்பே திலகா ஸ்டோர் என்கிற தெய்வீக மணம் கமழும் சமடிக்கடையை திறந்து வருவார்க்கும் போவார்க்கும் வரையாது வாரி வழங்கி வள்ளலாக நின்று அருள் பெருந்தாய் போல் நின்றிருக்கும் அருமை ஐயா, பெருமைக்குரிய அறப்பணி அண்ணல் ராமமு கதிரேசனார் ஐயா அவர்களே, இங்கு அவருக்கு இணையாகவும் துணையாகவும் அன்பு இணையராக வாழ்ந்து பணிகளை செய்து கொண்டிருக்கிற அருமை அன்னையார் அவர்களே, இவர்களின் அன்பு கட்டளை அன்போடு ஏற்று வீறு நடையிட்டு விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்குகின்ற அருமை மகளார் அவர்களே, அவர்தம் திருப்பணிக்கு உதவியாக இருக்கின்ற அருமை ஐயாவுடைய மருமகனார் அவர்களே, அவர்களை சார்ந்திருக்கின்ற சுற்றத்தார்களே, அருள்மிகு முத்து சரவணேஸ்வரனுடைய திருப்பூசை நினைவு விழாவிலே, குருபூசை விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற மெய்யறிவு சான்றோர்களே, எனக்கு முன்னாலே இனிய இசையை முழங்கிக்கின்ற இனிய இசை நாத முழங்கு குழுவினர்களே, திருப்புகழை திருவாசகத்தை ஓதுகின்ற அருள் மிகுந்த பெரியோர்களே, அனைவரையும் இனிமையான இந்த காலை பொழுதில் நெஞ்சம் நிறைந்த தமிழால் நிறைவாக நீங்கள் வாழ்க, நின்றாலும் இறையருளால் நிறைவான வாழ்வையெல்லாம் பெருக பெருக என்று வாழ்த்தி வணங்கி, உங்கள் திருவடியை தொழுது வணங்கி ஒரு சில வாழ்த்தை உங்களிடம் வழங்க இருக்கின்றேன். அன்பிற்கினிய பெரியவர்களே, நம்முடைய அன்பிற்கும் பெருமைக்கும் உரிய ஐயா அவர்களுடைய அருளார்ந்த திருப்பணியை கண்டுகளிக்கவே என்று நாம் இங்கு வருகின்றிருக்கின்றோம். நானும் என்னுடைய துணைவியாரும். ஐயா அவர்கள் சென்ற ஆண்டு எளியனுடைய தொண்டை பார்த்து திருவருட் பேரொளி, திருக்குறள் பேரொளி என்கிற அருமையான விருதினை மனமுருக பொற்கிழியோடு தந்து பொன்னாடை போர்த்து முத்து சரவேசன் அருளால் மேலும் மேலும் பெருமை பெறுக என்று வாழ்த்தி அடங்கி வழங்கினார்கள். நெஞ்சோடு நினைவோடு நெஞ்சம் நிறைந்த நான் வாழ்த்துகிறேன். அந்த செயலுக்கு அப்பாலே அடுக்கடுக்காக விருதுகள். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே திருக்குறள் நெறிச்சுடர் என்றும், தமிழக அரசு தமிழ் செம்மல் என்றும், அதை காட்டிலும் சிறப்பாக முக்கடலும் சூழ்ந்த குமரி முனையிலே 133 அடியாக நின்றிருக்கின்ற திருவள்ளுவர் சிலைக்கடியிலே அதனுடைய வெள்ளி விழாவிலே நம்முடைய தமிழக முதல்வர் அன்புக்கும் பாராட்டுதலுக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருக்கைகளால் திருக்குறள் நெறிபரப்பும் தகமையாளர் என்ற ஒப்பில்லாத விருதும் எனக்கு பொற்குழியோடு தருகின்ற ஒரு வாய்ப்பை பெற்றேன். இதற்கெல்லாம் இந்த முத்து சரவணேஸ்வரனுடைய அருள்தான் பின்னே வழிகாட்டி, முன்னே வழிகாட்டி, பின்னே துணை என்று தோன்றா துணையாக நின்றிருந்தது. அந்த ஐயாவுடைய அருளார்ந்த பணிகளிலே இந்த அறக்கட்டளை சார்பாக நடக்கின்ற குருபூசை விழா சீரும் சிறப்புமாக ஆண்டாண்டு தோறும் மிகச் சிறப்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அறப்பணிகள் தொடர்கின்றன. அரும்பசியோடு வருவதற்கு அரும்பசியை ஆற்றி, உதவி கேட்பவர்களுக்கு உதவியை கொடுத்து, அன்பில் வழங்கி அவர்கள் அகிலாண்ட அம்மையினுடைய அருளாலே நீடோங்கி வாழ அவர்கள் செய்கிற உதவி நினைக்க நினைக்க நெஞ்செல்லாம் மகிழ்கிறது. அவர்கள் எல்லாம் வல்ல இறையருளால் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும். அவர்கள் பணி சிறக்க வேண்டும். அவர்கள் அருள் பெற்று வாழ்கின்ற அத்தனை பேரும் நிறைவாக வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இங்கே எனக்கு பின்னாலே பல பேர் அறிஞர்கள் கருத்துக்களை வழங்கியிருக்கார்கள், ஓதுவார்கள், அருமையாக பாட இருக்கிறார்கள். அந்த பாட்டிற்கு இடையே இறுதியாக என்னுடைய அன்பு வாழ்த்துக்களை கொண்டு ஐயாவுக்கு சொல்கிறேன். நின்றாடி அருள் வழங்கும் அகிலாண்ட தேவி, நீடுபுகழ் ஆனைக்கா திருக்கோவில் முன்பு அன்றாடம் பொருள் வழங்கும் வள்ளலென வாழும் அன்புள்ளே கதிரேசன் பார்வதியார் வாழ்க வாழ்க. சென்றோடும் காவிரி போல் தங்குதடையின்றி, சென்றோடும் காவிரி போல் தங்குதடையின்றி சிரிப்போங்க தருகின்ற உதவிக்கை வாழ்க. நன்றோடி பணி செய்யும் மகளாரும் வாழ்க. நறுந்தொண்ட மருமகனார் நல்லன்பும் வாழ்க. பொய்யான சொற்களினால் நல்லவர் போல் காட்டி போலியாக நடிப்பவர்கள் கூடி வரும் நாளில் மெய்யான அறப்பணிகள் சொன்னபடி செய்து மேதினிக்கே வழிகாட்டும் அன்னவே நீர் வாழ்க.
சிக்னேஷ் அவருக்கு போகணுமா வெளியில், அதனால் அவரை மட்டும் கொடுத்து அனுப்பிவிடு.
கொய்யாவாம் கனி போல நலமெல்லாம் கூட்டி கொடுக்கின்றீர் உதவியலாம் நன்மனதை கூட்டி. ஐயாவே அம்மாவே தமிழ் போல வாழ்க. அகிலாண்ட நாயகியின் அருளோங்க வாழ்க வாழ்க. குடலுக்கு செரிமானம் இன்பத்தை கூட்டும், குதித்தாடும் மயிலுக்கோ தோகை அழகூட்டும், வடலூர்க்கோ அழகு தரும் அருள் ஒளியே ஆகும், வண்டாடும் தேன்மலர்க்கோ அழகு மனமாகும், கடலுக்கோ அழகு தரும் அலைகள்தாம் ஆடை, கண்ணுக்கோ இரக்கமெனும் பார்வைதாம் ஆடை, உடலுக்கோ அழகு தரும் ஆடைகளை விற்கும், உடலுக்கோ அழகு தரும் ஆடைகளை விற்கும் ஒப்பில்லா திலகாவாம் சவளிக்கடை வாழ்க, சவளிக்கடை வாழ்க. அதை சார்ந்திருக்கும் பெரியோர்கள் எல்லோரும் வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்தி அவர்கள் திருவடியை தொழுது வணங்கி நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம் வாழ்க வாழ்க வாழ்க.
சதாபிஷேகம் சதாபிஷேகத்தை வாழ்த்துகிறது. கம்பீரம் தனியது.